உருகுமடியாரல்லூர உள்ளே ஊறும் தென்வருக உன்னத்த விட்டா சிவானந்த ஒளியே வருக புலன்வழி போதிருக முள்ளத்தார் அனைவருக்கும் சேயாய் வருக எமையாண்ட செல்வா வருக உமையென்ற சிறுவா வருக எனை வழியால் பருகும் அமுதே வருக உயிர் பைம்பொழுதலைக்க கருணை மழை வரப்பு முகிலே வருக நரும் பாகே வருக வரிகளுக்க முருகவேட்க முன்னதித்த முதல்வா வருக மூரை கலசே செல்லுங்களே முனியே வருக வருகவே. ஓம். திருவடி நீரேத்தருள்க நீருட்கொண்டருள்க உச்சியே உளுந்தருள்க. ஓம். எல்லாம் வல்ல திருமகளை அந்த நாணயங்களிலே எழுந்தருளச் செய்யக்கூடிய நிகழ்வு.
நீ இப்ப நாளைக்கு
ஓம். திருமகளே திருப்பாற்கடலோடு தேவர்துள வருமகளே நெடுமால் உரத்தே உற்று உரம் பிரிதென்றென்றும் வாழ வைக்கும் ஒரு மகளே தமையேன் தலைமீது நில் தாளை வையேன். ஓம். எழுந்தருளிய விநாயகப் பெருமான் திருமகளுக்கு நறுமுகை கைவழக்கு சுவை எமது பேரொளி வழிபாட்டினை மேற்கொள்கின்றார்கள். ஓம். சலம்புபடு தூபம் மறந்தறியேன் தமிழோடு இசை பாடல் மறந்தறியேன் நலம் தீங்களும் உன்னை மறந்தறியேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். ரெண்டு பேரும் சேர்ந்து விநாயகருக்கு ஓம். அன்னம்பாளிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாளிக்கும் மேலுமிப்போம் இசையின் அன்பு பாலிக்கும் ஆறு கண்டின் புற இன்னம்பாளிக்குமோ எப்பிறவியே. ஓம். ஆதியா நடுவுமாகி அளவிலாளவுமாகி சோதியாய் ஏகமாகி பின்னமாய் யானுமாகி போதியாய் நிற்கும் தில்லை புதனிடம் போற்றி போற்றி. ஓம். ஒவ்வொரு பூவா விநாயகருக்கு. ஓம். தேவர்க்கடியோர் யாவும் தீர்த்தமை தேவா போற்றி மூவருக்கு அரசளித்த முழுமுதற் பொருளே போற்றி சேவடி கடமையாக்கி சிறியனேன் தன்னை காப்பாய் மேவிய புகழ் படைத்த விக்னராசா போற்றி போற்றி. சுருமரக்கடி மலர் பொங்குழல் போற்றி உத்தரிய தொழித்தோள் போற்றி இரும்புருவசலை போற்றி உணியருக்கு வாழ் சுரந்த கலசம் போற்றி இருமணம் குளித்த எடுத்தாண்டாங்கி அர்க்கனம் பிராட்டி அருமமிழனகு போற்றி ஆரண நௌபுரம் சுலமடிகள் போற்றி போற்றி. அன்பர்கள் கொன்மலத்தும் சொல்மாலையர்க்கும் அருள் வடிவே போற்றி அருள்மிகு மூத்த பிள்ளையார் திருவடிகள் போற்றி போற்றி. அருள்மிகு திருமகள் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். எழுந்தருளிய தெய்வங்களுக்கு அருளாளர்கள் பாடி அருளை புகழ்பா பாடி வேண்டிக் கொள்கின்றோம். ஓம். பிடியதல் ஒரு பூமை குலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகண பதிவர அருளினல் மிகு கோடை வடிவினர் பாயில் வழிவாளம் முறை இறையே. ஓம். செல்வ நெடுமாடம் சென்று சேனோங்கி செல்வர் மதிதோய செல்வம் உயர்கின்ற செல்வர் வாழ்தில்லை சிற்றம்பலமேய செல்வம் கடலேத்தும் செல்வம் செல்வமே.
காலத்தோடு கற்பனை கடந்த கருவூலத்து பழம்பாடலே, கலைமார்ச்செல்வர் தேடி வைத்த உயிர் ஓவியமே, முழுமுதற் கடவுள் மூத்த பிள்ளையாரே, உங்களுடைய திருவருளை வேண்டி தங்களது முன்பாக நாங்கள் பன்னெடுங்காலமாக எங்களது குடும்பங்கள் வாழையடி வாழையாக வணங்கி வந்திருக்கக்கூடிய திருக்கோவிலிலே எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு மாட்டே கவுண்ட சுவாமியினுடைய ஆலயம் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவிற்காக மறு திருப்பணிகளை செய்ய நாங்கள் எல்லாம் ஒன்று கூடி பாலாலய வழிபாட்டினை செய்கின்றோம். எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானே, உங்களுடைய முன்னிலையிலே நடக்கக்கூடிய இந்த வழிபாடுகளில் ஏதேனும் குற்றம் குறைகள் இருப்பின் பிழை செய்வது பிள்ளைகள் குணம், குணமாய் பொறுப்பது குணம், தாயான உன் குணம் என்பதற்கிணங்க எங்களது பிழைகளெல்லாம் மன்னித்துக் கொண்டு இந்த வழிபாடு தடையில்லாமல் சீரோடும் சிறப்போடும் நடக்க தாங்கள் முன் நின்று வழிநடத்தி அருளிட வேண்டுமாய் வேண்டிக் கொண்டு இவ்வழிபாட்டினை தொடங்குகின்றோம். பெருமானே, அருள் புரிவீராக. ஏற்று திருச்சிற்றம்பலம். ஓம் ஆதியாய் நடு.